அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், பசி உள்ள இடத்தில் அன்பையும், தவறு உள்ள இடத்தில் மன்னிப்பையும், பிளவு உள்ள இடத்தில் ஒற்றுமையையும், பிழை உள்ள இடத்தில் திருத்தத்தையும் தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பல நாள் தேவைகள் நிறைவேற வேண்டுமா? இதனை ஓதுங்கள். அல்லாவின் உதவி உங்களை வந்தடையும். மிகவும் சக்தி வாய்ந்த திகீர். இதை ஓதுவதன் மூலமாக அல்லாவின் உதவி நிச்சயமாக வந்து சேரும். இந்த திக்ரை ஓதினால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். லுஹா நேரத்தில் நூறு தடவை ஓதுங்கள். லுஹா நேரத்தில் நாம் கேட்க வேண்டிய துவாவை அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்வான். யார் இந்த லுஹா தொழுகையை வளமையாக தொழுது வருகிறார்களோ அவர்கள் வீட்டிலுள்ள வறுமையை அல்லாஹ் நீக்கிவிடுகிறான். அவர்கள் வீட்டில் வறுமையே வராது, பணத்தின் கஷ்டங்கள் ஒன்றுமே வராது. இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதால் போதும், இதன் பலன்கள் அதிகமாக கிடைக்கிறது. லுஹா தொழுகை தொழுத பிறகு இந்த திக்ரை நூறு முறை ஓதுங்கள். லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா. இதன் அர்த்தம், நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் தீமையை விட்டு விலகுவதும் அல்லாவின் உதவி கொண்டே தவிர வேறு இல்லை. அல்லாவின் உதவியை பெற்று தரக்கூடிய திகீர் புகாரி மற்றும் நபிவழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லா. நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கென நபியின் பொன்மொழி: நீங்கள் உண்மையையே பேசுங்கள், அது அழிவை தந்தாலும் முடிவில் வெற்றியை தரும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.